இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நிறைய பலகாரம் செய்வாங்கங்க. முறுக்கு, சீடை எல்லாமே பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து அவல் தாங்க செஞ்சு, அவல் லட்டு தான் செஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரன்னு இருந்தால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுதுங்க. அதனால் வந்துட்டு கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவலை வச்சு ஒரு லட்டு தாங்க பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதில் ஒரு வாணலி போட்டுக்கிறாங்க. வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் போடுறேன். வாணலி சூடாயிடுச்சு. இதில் 10-12 முந்திரி போட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து முந்திரி வறுபட்டுருச்சு நல்லா. இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முந்திரி வறுத்தோம் இல்லையா, அதே பானையில் 1 கப் அவல் போட்டுக்கலாம். இதையும் நம்ம ஸ்லோவில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெருசாக வைக்கக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு இது தீஞ்சு போயிடும். இதை பாருங்கள், கொஞ்சம் அது மாதிரி வெள்ளையாக தெரியுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வறுபட்டதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தட்டில் மாற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் அந்த மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டில் மாற்றிக்கலாம். அதே பேனில் வந்துட்டு நான் ஒரு கப், அதே எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப்பு வேர்க்கடலை. இது வந்து எனக்கு பச்சை வேர்க்கடலை தாங்க நான் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் வந்து நம்ம ஸ்லோவில் தான் வைக்கணும், இல்லை ரொம்ப தீஞ்சு போயிடும். உங்களுக்கு வறுத்த வேர்க்கடலை கிடைச்சா கூட லைட்டாக வறுத்துட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வறுக்க வேணாம், இது கொஞ்சம் நேரம் நம்ம வறுக்கணும். லைட்டாக வறுத்துருக்கு, இன்னும் கொஞ்சம் நம்ம வறுக்கணும். பாருங்கள், நல்லா வேர்க்கடலை வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நான் வந்துட்டு அளவு வந்து பார்த்திங்கன்னா அவல் வந்துட்டு 250 கிராம் ஒரு கப்பு எடுத்தது. அதே இதில் தான் வேர்க்கடலையும் எடுத்திருக்காங்க. இதுவும் அதே 250 கிராம் தான்.
நல்லா சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறுனதும் தோல் எடுத்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை நல்லா பொட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம இதை வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த அவல் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதையும் இதில் போட்டு அரைச்சிக்கலாங்க. பவுடர் மாதிரி பண்ணிக்கலாம், rava மாதிரி. இதை பாருங்கள், இந்த மாதிரி மிக்சியில் போட்டு எடுத்தாச்சுங்க. இது அவ்வளோதான். இது நம்ம அப்படியே இருக்கட்டுங்க. நம்மளுக்கு இப்போ அடுத்து வெல்லம் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் வந்து பேன் வச்சுட்டாங்க. அதில் வந்து ஒரு கப் வெல்லம் போட்டிருக்கேன். வந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. இது முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கரையட்டுங்க. அரை கப்பு விட தண்ணி கம்மியாகவே தான் ஊற்றிருக்கேங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இது நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் தூசி இது மாதிரி இருந்தால் இதை ஃபில்டர் பண்ணிட்டா நல்லது. இப்போ வெல்லம் வடிகட்டினதை அதை மறுபடியும் அதில் ஊற்றிக்கிறேங்க. இது ஏற்கனவே சூடாக இருக்கிறதால பபுள்ஸ் வந்துச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருந்ததெல்லாம் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருந்ததை, பொடி பண்ணி வச்சுருந்த வேர்க்கடலையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து வெல்லம், வேர்க்கடலை, அவல் எல்லாமே ஒரே அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு அலாக்கு ஒரு கப்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, 250 கிராம். அவ்வளோதாங்க. நம்ம வறுத்துருக்கிற முந்திரியை போட்டு நல்லா கலக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு ஆறுனது நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இது வந்து சூடு ஆறட்டுங்க. நம்ம கை பொறுக்கிற சூடுக்கு ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இந்த வேர்க்கடலாம் கொஞ்சம் கொர கொரன்னு தான் நான் அரைச்சிருக்கேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சூடு இருக்குங்க. இப்போ நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். நான் வந்து இதில் வந்துட்டு ஏலக்காய் பொடி போடலைங்க. உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். தேங்காவும் நான் சேர்க்கலை. ஏன்னா தேங்காய் சேர்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே செலவு பண்ணிடணும், காலி ஆகிடணும். இது வந்து நம்மளுக்கு ஒரு வாரம் இருந்தால் கூட நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. வேணுங்க தேங்காய் கூட போட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம்.
நல்லா ஹெல்த்தியான ஒரு லட்டுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு நம்ம அடிக்கடிக்கு செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாங்க. நம்ம டிஃபன் பாக்ஸில் ஸ்கூல் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சாயந்தர நேரத்தில் சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லது உடம்புக்கு. பெரியவங்களும் நல்லா சாப்பிட்லாம். நான் வந்து முந்திரி வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா அதோடையே அப்படியே நீங்கள் கலந்து விட்டு அப்படியே பண்ணிக்கலாம். முந்திரி தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க. பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நம்ம பொடி பண்ணி போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லாமே இதை மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எனக்கு வந்துட்டு இது வந்து போட்டதுக்கு வந்து 20 லட்டு வந்துருங்க. நம்ம செய்கிற சைஸை பொறுத்து இருக்குது. உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் பெரிய லட்டாக கூட பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதை சாப்பிடும்போது வந்து உங்களுக்கு நல்லா வந்து சாப்பிட அந்த வேர்க்கடலை இதெல்லாம் கொர கொரன்னு இருக்கிறதால சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ஸ்வீட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த அவல் லட்டு நம்ம பிரசாதமாக செஞ்சு வைக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அதே அளவுகள்லாம் போட்டால் உங்களுக்கு அந்த அளவுக்கு கரெக்டாக வந்திருக்குங்க. நம்மளுக்கு வந்து கூடவோ குறைக்கவோ வேண்டாம். ஏன்னா ஸ்வீட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மி பண்ணி போட்டுக்கலாம். நம்மளுக்கு அவல் லட்டு சூப்பராக வந்துருச்சுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.